வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா இன்று ஆரம்பமாக உள்ளது. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் திருவிழாவில் பங்கேற்க உள்ள அனைவரையும் அன்புடன் வரவேற்பதாக யாழ்ப்பாண மறை மாவட்ட குருமுதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடக சந்திப்பு நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல வருடாந்த யாத்திரை இவ்வருடம் மார்ச் மாதம் பதினாலாம் பதினைந்தாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றது. வழமை போல இந்த வருடமும் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையிலே பங்கு பெற்றுகின்றார்கள். இவர்கள் தவிர இந்தியாவிலிருந்து சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு லூர்து ஆனந்தம் ஆண்டகை அவர்களும் அவரோடு கூட நூற்றுக்கணக்கான குருக்கள் துறவியர்களும் இலங்கையிலிருந்தும் பல குருக்கள் துறவியர்களும் இந்த திருயாத்திரையிலே கலந்து கொள்கின்றார்கள். கச்சதீவுக்கு போவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் யாழ் மாவட்ட செயலகமும் நெடுந்தீவு பிரதேச சபையும் கடற்படையினரும் யாழ் மறை மாவட்டத்தோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றார்கள். அதேவேளையில் இந்த யாத்திரையிலே கலந்து கொள்கின்றவர்களுக்கான சகல ஏற்பாடுகளும் வசதிகளும் கச்சத்தீவிலே செய்யப்பட்டுள்ளன. அவர்களுக்கான குடிநீர் வசதிகள், மலசல கூட வசதிகள் மற்றும் அங்கே இரவு அடுத்த நாள் திருநாளன்று காலை உணவு வசதிகளும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இந்த திருநாளிலே கலந்து கொள்ள வருகின்ற அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். புனித அந்தோனியாருடைய பரிந்துரையை அவர்கள் பெற்று இறைவனுடைய அருளை பெற்று இந்த திருநாளினூடாக தங்களுடைய வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள அனைத்து பக்தர்களையும் நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வழமை போல இந்த திருவிழாவிலே நடைபெற இருக்கின்ற அனைத்து செயல்பாடுகளும் வருகின்ற வெள்ளி சனி ஆகிய தினங்களில் நடைபெறும். அவ்வகையில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அங்கு திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து திருச்சிலுவை பாதை, திருப்பலி, நற்கருணை ஆராதனை, புனித அந்தோனியாருடைய திருச்சிலுவ பவனி ஆகியவை இடம்பெறும். வருகின்ற பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கு திருநாள் திருப்பலி ஆயர் தலைமையிலே ஒப்பு கொடுக்கப்படும். இந்த நிகழ்வுகளிலே எல்லாரும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற வருமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இதேவேளை கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயம் ஒருமைப்பாட்டின் இடமாகவும் சமாதானத்தின் இடமாகவும் திகழ்வதாக இந்தியா தமிழ்நாடு சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் லூர்து ஆனந்தம் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
என்பது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரையாடலின் தளமாக இருந்து வந்திருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள் கச்சத்தீவில் புனித அந்தோனியாருடைய திருவிழாவை ஒட்டி பெரிய எண்ணிக்கையில் வருகை தந்து இந்த திருவிழாவை ஆண்டு தோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் மறைமாவட்டம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறது. யாழ்ப்பாணம் மறைமாவட்டத்தினுடைய அழைப்பை ஏற்று இந்தியாவிலிருந்து, குறிப்பாக என்னுடைய சிவகங்கை மறைமாவட்டத்திலிருந்து ஏறத்தாழ நான்காயிரம் பக்தர்கள் ஆண்டுதோறும் வந்து செல்கிறார்கள். யாழ்ப்பாணம் மறைமாவட்டத்தினுடைய ஏற்பாடுகளை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலும் ஆண்டு முழுவதும் நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இரண்டு மறைமாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒப்புரவின், ஒருமைப்பாட்டின், சமாதானத்தின் இடமாகவும் கச்சத்தீவு திகழ்வது மகிழ்ச்சி தருகிறது. இறைமகன் இயேசுவின் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையில் இணைகிற இரண்டு நாட்டு மக்களும் தொடர்ந்து இத்தகைய அமைதியான சூழலையும் உறவாடுகிற உரையாடுகிற சூழலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நானும் குருகுல முதல்வர் பேரருட் திரு ஜெபரட்னம் அவர்களும் இரண்டு பேரும் இரண்டு மறை மாவட்டங்களினுடைய பிரதிநிதிகளாக கலந்து கொண்டு திருவிழா நிகழ்வுகள் அனைத்திலும் கலந்து கொண்டு இறை மக்களுக்கு இறையாசிரை பெற்றுத் தருவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
கச்சதீவு திருவிழாவில் இம்முறை எட்டாயிரம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
அங்கு எந்த விதமான சமையல் செயற்பாடுகளையும் தீ அபாயம் காரணமாக மேற்கொள்ளப்பட முடியாத நிலைமை நாங்கள் அவர்களுக்கு எல்லோருக்கும் அறிவித்திருக்கின்றோம். மேலதிகமான உணவுப் பொருட்கள் தேவைப்படுபவர்கள் சமைத்த உணவுப் பொருட்களை, பொது செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை இந்தியாவில் இருந்தாலும் சரி இலங்கையில் இருந்தாலும் சரி அதனை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அறிவுறுத்தலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை விட யாழ்ப்பாணம் தவிர இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களிலே இருந்து கச்சதீவை நோக்கி வருகின்றவர்கள் அண்மையில் உள்ள கடற்படை முகாம்களிலே தங்களுடைய பேர் விவரங்களை பதிவு செய்வதன் பின்னர் தங்களுடைய புறப்பாட்டை மேற்கொள்ளுமாறும், அதே வேளையிலே நாளை பதினான்காம் தேதி பிற்பகல் நான்கு மணிக்கு முன்னர் கச்ச கச்சதீவை வந்தடைவதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் பயணத்தின் போது கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
இன்று ஆரம்பமாக உள்ள கச்சதீவு திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திருவிழா திருப்பலி இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகளை நெடுந்தீவு பங்கு தந்தையும் கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய பரிபாலகருமான பரமதாஸ் பதிநாதன் அடிகளார் மேற்கொண்டுள்ளார். ஆலயத்துக்கு சென்ற அருட்தந்தை அங்கு பணிகளை முன்னெடுத்து வருகின்றார். மாலத்தீவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு இலங்கை மீன்பிடி படகுகள் விடுவிக்கப்பட்டன. மாலத்தீவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு இலங்கை மீன்பிடி படகுகளும் கடற்றொழில் அமைச்சரின் உடனடி தலையீட்டை அடுத்து விடுவிக்கப்பட்டன. I M U L A பூஜ்ஜியம் ஏழு எட்டு பூஜ்ஜியம் சி எச் டபிள்யூ மற்றும் I M U L A பூஜ்ஜியம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம் கே எல் டி ஆகிய இரண்டு படகுகள் சர்வதேச கடற்பரப்பில் பயணித்த போது மாலைதீவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டன. இருப்பினும் கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் உடனடி தலையீடு மற்றும் மாலத்தீவு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு காரணமாக இரண்டு படகுகளும் விடுவிக்கப்பட்டன. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எஸ் ஜே கவத்த, சர்வதேச கடல் பகுதியில் தவறுகள் செய்யாமல் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கும் எல்லா நேரங்களிலும் சரியான பாதைகளில் பயணிக்கும் மீனவர்களுக்கும் கடற்றொழில் அமைச்சு துணை நிற்கின்றது. அதன்படி அனைத்து மீனவர்களும் சர்வதேச விதிகள் மற்றும் விதிமுறைகளின்படி சரியான முறையில் மீன்பிடியில் ஈடுபடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இலங்கையில் உள்ள மாலத்தீவு உயர்ஸ்தானிகர் ஆலயம், வெளிநாட்டவர்கள் அமைச்சு மற்றும் படகுகளை விடுவிப்பதில் தொடர்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் கடற்றொழில் அமைச்சு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது என்று குறிப்பிட்டார். பயிர்களை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் படிவம் வவுனியாவில் விநியோகிக்கப்பட்டன. பயிர்களை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் படிவம் வவுனியாவில் கிராம அலுவலர்களால் விநியோகிக்கப்பட்டன. மார்ச் பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் காலை எட்டு ஐந்து மணி வரை நாடு பூராகவும் நடைபெறவுள்ள வனவிலங்கு கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கான படிவங்கள் வவுனியா மாவட்டத்தில் கிராம அலுவலர் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. இந்த செயற்பாட்டை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் நடாத்தும் நோக்கில் கமத்தொழில் அமைச்சின் வளாகத்தில் ஒரு செயற்பாட்டு அறை நிறுவப்பட்டுள்ளது. கால்நடை கணக்கெடுப்பின் போது ஏற்படக்கூடிய ஏதேனும் பிரச்சனைகள் குறித்து விசாரிக்க இந்த செயற்பாட்டு அறை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை செயற்படும் என்று கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் செயற்பாட்டு அறையின் தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்று நான்கு மூன்று மூன்று ஆறை அழைத்து விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என்று அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. அதற்கமைவாக பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் வனவிலங்குகளின் எண்ணிக்கை குறிப்பதற்காக அரசாங்கத்தால் அச்சிடப்பட்ட படிவங்கள் கிராம அலுவலரோடாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. அதில் கருங்குரங்கு, குரங்கு, மர அணில், மயில் என்பவற்றினுடைய பெயர்கள் குறிப்பிட்டு கணக்கெடுப்பதற்கான வகையில் படிவம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடைந்ததும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடையும் நாளில் இருந்து முப்பத்து ஐந்து அல்லது நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு குறைந்தபட்சம் முப்பத்தைந்து நாட்கள் வழங்கப்படும். அதனால் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடையும் நாளில் இருந்து முப்பத்தைந்து அல்லது நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்த முப்பத்து ஆறு மணி நேரத்திற்குள் மேல் சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் மின்னல் தாக்குதல்களில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மன்னார் அலஸ்கர் தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் பாடசாலை சமூகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் அலகர் தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் பாடசாலை சமூகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்வு நேற்று மாலை பாடசாலை பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபர் திருமதி எஸ் ஜே பஷ்மி தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் முஸ்லிம் பாடசாலைகள் அபிவிருத்திக்கான கல்வி பணிப்பாளர் என் எம் நஷ்முதீன் மற்றும் சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எம் பரந்தாமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளிவாசல்களின் மௌலவிகள், திணைக்கள அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரி, பெற்றோர், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது விசேட துவா பிரார்த்தனைகள், ஹசிதா பயான் உள்ளிட்ட நிகழ்வுகளும் இடம்பெற்றதோடு விசேட நோன்பு திறக்கும் நிகழ்வும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சட்டவிரோதமான முறையில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று தையிட்டியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சட்டவிரோத விகாரையை அகற்று, இராணுவமே வெளியேறு, நீதி வேண்டும் நீதி வேண்டும் ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் இடம்பெற்ற பகுதியில் மக்களை அச்சுறுத்தும் முகமாக கனரக வாகனங்கள் மிக வேகமாக பயணித்ததாகவும் போலீசாரும் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதாகவும் மக்கள் கவலை வெளியிட்டனர்.
இந்த போராட்டத்தில் அபகரிக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் குழுவினர், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன் உட்பட பல்வேறு கட்சிகளையும் சேர்ந்த பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சம்மேளன பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சம்மேளன பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தற்போது முகம் கொடுத்து வருகின்ற பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தப்பட்டதுடன் அதற்குரிய தீர்வுகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. தற்போது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்திற்குள் நுழைந்திருப்பதால் அதன் பரிந்துரைகள் மற்றும் நியதிகளுக்கு அமைவாக அரசாங்கம் செயற்பட வேண்டி இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகளின் கீழ் முன்னுரிமைகளை அறிந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி இக்கட்டான நிலைக்கு மத்தியிலும் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். தொழில் வாண்மையாளர்களினுடைய பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு புரிதல் இருப்பதாகவும் அது தொடர்பில் கவனம் செலுத்தி அனைவரதும் உரிமைகளை பாதுகாக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய, நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சம்மேளன தலைவர் அனுருத்த கருணாரத்ன உள்ளிட்ட பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.